நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் கார்டு என்பது மிக முக்கியமான அடையாள ஆவணமாக உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் ஆதார் கார்டு இல்லாமல் இன்று எதுவுமே இல்லை என்ற சூழல் உருவாகிவிட்டது. இதனால் ஆதார் கார்டை மிகவும் எச்சரிக்கையாக பயன்படுத்த வேண்டும். நமக்கு தெரியாமலேயே நம்முடைய ஆதார் கார்டை தவறாக பயன்படுத்த அதிக வாய்ப்புகள் உள்ளன. தங்களுடைய ஆதார் எண் தவறான முறையில் பயன்பட்டதா என்பதை சரிபார்ப்பதற்கு யுஐடிஏஐ இணையதளம் புதிய வசதியை வழங்கியுள்ளது. அதாவது ஆதார் பயன்பாட்டு வரலாறு குறித்து நாம் இந்த இணையதளம் மூலம் காணலாம். இதன் மூலமாக கடந்த ஆறு மாதங்களில் நம்முடைய ஆதார் எண்ணை நாம் எங்கெங்கு பயன்படுத்தி உள்ளோம் என்பது குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஆதார் பயன்பாட்டு வரலாற்றை மை ஆதார் செயலி அல்லது H T T P S colon slash resident dot U I D A I dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு சரிபார்க்கலாம். இந்த இணையதள பக்கத்திற்கு சென்று திரையில் தோன்றும் பாதுகாப்பு குறியீட்டான ஆதார் எண் அல்லது விர்ச்சுவல் ஐடியை உள்ளிட வேண்டும். அதன் பிறகு ஓடிபி பதிவிட்டு சமர்ப்பிக்க வேண்டும். உறுதிப்படுத்துதல் தேதி வரும்பொழுது நீங்கள் பார்க்க விரும்பும் பதிவுகளுடைய எண்ணிக்கை ஆகியவற்றை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பக்கம் தோன்றும். அதில் நீங்கள் ஒரே நேரத்தில் ஐம்பது பதிவுகளை பார்க்க முடியும். இதன் மூலம் ஆதார் கார்டு வைத்திருப்பவர்கள் தங்களுடைய அடையாளத்தை பாதுகாக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா யுஐடிஏஐ இணையதளம் ஒரு புதிய வசதியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த வசதி மூலமாக நம்ம நம்மளுடைய ஆதார் கார்டை கடைசி ஆறு மாசத்துல எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிற விவரங்களை பார்த்துக்க முடியும். ஸோ இதுக்கு நீங்கள் மை ஆதார் அப்படிங்கிற ஆப்பில் போய் பார்க்கலாம், அல்லது resident dot U I D A I dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போய் பார்க்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே ஒரு பயனுள்ள ஆப்ஷனாக தான் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் கடைசி ஆறு மாதத்தில் உங்களுடைய ஆதார் கார்டை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துனீங்க அப்படிங்கிறத போய் செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.